வாளியில் தண்ணி கொண்டு வாங்கக்கா. சும்மா பாருங்க, இங்கே ஒரு தோட்டம். இந்த தோட்டத்தில் இந்த பாம்பு ஒரு ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் தண்ணி பாம்பு. அப்படியே பாருங்கள், நல்ல பாம்பு எப்படி நிற்குமோ அந்த மாதிரி தான் நிற்கும். ஸோ இதை விவரம் தெரியாதவங்க நல்ல பாம்புன்னு அடிச்சிடுறீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி எந்த பாம்பாக இருந்தாலும் அடிக்காதீங்க. அதே மாதிரி இது மேலே வந்து அந்த பிளாக் கலரு வந்து கட்டம் கட்டமாக இருக்கும். அதை பார்த்து கட்டு விரியணும்னு நினச்சி அடிச்சிடுறீங்க. ஸோ எந்த பாம்பாக இருந்தாலும் தயவு செய்து அடிக்காதீங்க. எந்த டைம் பார்த்தாலும் கூப்பிடுங்க, ஓடி வர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். சரி, அவ்வளோதான், போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்ப்பா போயிடலாம்ப்பா. உன் மூஞ்சி தான் அப்படி தெரியுது. என்ன பார்க்குறியா? என்னடா நம்மளா இவ்வளோ அழகாக இருக்கோம்னு. நீ அழகு தான்டா செல்லம். Go go back. இல்லை, இங்கே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? தோட்டத்துக்கு அடிக்கடி வருவீங்களா?
எப்பயாவது வரும்.
கண்டிப்பாக இந்த இந்த ஓட்டை கிட்டையெல்லாம் அடைச்சி வைங்க, சரிங்களா? ஏன்னா ஈரப்ப ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கிற இடமா இருக்குது, தோட்டமாக இருக்கிறதுனால. அதனால் எல்லா பாம்பும் வந்து ஈரப்பதமான இடத்துக்கு வருவாங்க அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ அந்த இதெல்லாம் போட்டு அடைச்சி வச்சுருங்க. போலாமா? போல போ, வாய வாய போல போ, உள்ள விடு. அவன் வீடு தான், உள்ளே போ, ஜாலியாக போ போ போயா, உள்ளே போயா. போவாங்க, அங்கிட்ட ஆளாக இருக்காங்க, இங்கிட்டு போ போ. நல்ல பிள்ளை, உள்ளே ஓடு, டக்குன்னு ஓடு. ஓடியா ஓடியா ம் ஓடியா ஓடியா, நல்ல பிள்ளை போயா. Good good good.